No money in the bank.
வணக்கம், நான் உங்க டைஸ் கைஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பா எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்மள நிறைய பேருக்கு வந்து watch Hours எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியா, எனக்குமே வந்து தெரியா. அதுக்கப்புறம் தான் வந்து நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, watch Hours எங்க இருக்கு, அது எதனால ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். watch Hours வந்து நம்ம தனிப்பட்ட முறையில யூடியூப் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருப்போம். அதுல வந்து ரியல் வாட்ச் டைம், அதாவது வாட்ச் டைம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து ஏர்ன் அப்படின்றதுக்குள்ள வந்து watch Hours அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுல வந்து நிறைய பேர் வந்து பாக்குறது வந்து வாட்ச் டைம்ன்றதை வந்து போய் பார்ப்பாங்க. நானும் வந்து அப்படிதான் பார்த்தேன். பட் அது வந்து watch Hours கிடையாது, ஏர்னுன்றதுக்குள்ள இருக்கிறதா வந்து watch Hours. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ நான் இதுல ஷோ பண்றேன் பாருங்க, அதைத்தான் நீங்க போய் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து யூடியூப் ஸ்டூடியோவை கிளிக் பண்ணிட்டு அதுக்குள்ள போன உடனே வாட்சிங் டைம் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ண உடனே வந்து இப்படி லோட் ஆயிட்டு உங்களுக்கு வாட்ச் டைம் அப்படின்னு சொல்லி ஒன்று காட்டும். அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு இது வந்து ஷோ ஆகும். இதுல வந்து எண்ணூற்றி எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது அப்படின்னு சொல்லி இருக்குது. இதுல வந்து நல்லா தொங்கலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா லைஃப் டைம் அப்படின்னு சொல்லி இது வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸுக்கு மட்டும். இதுல வந்து லைஃப் டைம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து உங்களோட watch Hours வந்து காட்டும். எனக்கு வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஆனா இது வந்து உண்மை கிடையாது. இது அவ்வளவுமே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஷோர்ட்ஸுக்கும் பெரிய பிளாகுக்கும் வந்தது, ஓகேங்களா? இப்படி பாக்குறது கிடையாது. இது வந்து watch Hours கிடையாது. இதுல வந்து நாலாயிரம் watch Hours எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மோனிடேஷன் ஒன்னாகும் அப்படின்னு சொல்றது வந்து பொய். ரியலான watch Hours எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்ட்ராய்ட் போன் வச்சிருக்கீங்களோ ஐபோன் வச்சிருக்கீங்களோ தெரியா. ஆண்ட்ராய்ட் போன் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா குரோம்ல வந்து யூடியூப் ஸ்டூடியோ வெப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா ஒன்று வரும். அது வந்து டெஸ்க்டாப்ல இருக்கும். எப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ற மாதிரி அப்படி இருக்கும். நீங்க ஐபோன் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா சஃபாரிக்குள்ள போயிட்டு யூடியூப் வெப்சைட் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா அதுல ஒன்று வரும். அதை வந்து லொகின் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஐபோன் வச்சிருக்கிறதால சஃபாரிக்குள்ள போனேன் அப்படின்னு சொன்னா நான் ஏற்கனவே வந்து அதை லொகின் பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து லொகின் பண்ண தேவையில்லை. நீங்க முதல் முறையா போனீங்க அப்படின்னு சொன்னா லொகின் பண்ணிக்கோங்க. லொகின் பண்ணிட்டு அங்கால பக்கம் சைட்ல உங்களோட லெஃப்ட் பக்கம் சைட்ல வந்து ஒரு டாலர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதுல வந்து நூத்தி இருபத்தாறு இருக்கு எனக்கு watch Hours. இதான் வந்து என்னோட ரியல் watch Hours. அது வந்து ஃபேக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து அதுல வந்து நாலாயிரம் watch Hours வந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மோனிடேஷன் ஆகாது. இதுல நாலாயிரம் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு மோனிடேஷன் ஆகும், ஓகேங்களா? இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. அதுக்கப்புறமா தான் வந்து நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இப்ப கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல போயிடுச்சு. அதாவது டூ மந்த்லேயே வந்து டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தேன். பட் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தது அதுதான் வந்து watch Hours அப்படின்னு சொல்லி, அது watch Hours கிடையாது. இதுதான் வந்து ரியல் watch Hours. அதாவது மோனிடேஷன் ஆகுறதுக்கான watch Hours வந்து இதுதான். இது வந்து நம்மள நிறைய பேர் தெரியாது, நீங்க வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் வந்து watch Hours அப்படின்னு சொல்லி கொடுங்க. நான் நிறைய பேர்ட்ட கேட்டேன், நிறைய பேர் வந்து சொல்லவே இல்லை. அதனாலதான் வந்து நானே சர்ச் பண்ண ஆரம்பிச்சேன், தேடி தான் வந்து கண்டுபிடிச்சு எடுத்தேன் நான். அதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன், உங்களோட சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க, ஓகேங்க.